கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நூல் அறிமுகம்.கல்வாரியின் அருட்செய்தி. பாஸ்டர் சி. டேவிஸ் ஐயா அவர்கள் எழுதி வெளியிடுகிறதான நூல் இது. மூன்றாவது பதிப்பகம். தற்போது இந்த நூல் நாலாவது பதிப்பகத்துக்கு ரெடியாகி வருகிறது. ஸோ இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது சொன்னதான ஏழு வார்த்தைகளுக்கு எபிரேய கிரேக்க பின்னணியத்தோடு கூட மிகவும் அழகான ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்துகிற ஒரு நூல். அநேக தகவல்கள் இந்த புஸ்தகங்களுக்குள்ளே இருக்கிறது. வாங்கி பயன்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நூலை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், ஒரு நிமிடம், 86 10 30 49 94 ஆகிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பாஸ்டர் சி. டேவிஸ் ஐயா அவர்கள் எடுப்பார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.